பேசியிருக்கிறார். சோ நான் அதை பற்றி கதைக்கணும். எஸ்கே, உங்கள்ட்ட முதல்ல ஒரு கேள்வி ஒன்று வைக்கணும். இப்ப நீங்க வந்து ஹெல்ப் பண்ணி தான் செய்யறீங்க. அப்ப நாங்கள் வந்து உங்களை ஆதரிக்கிற ஆட்களை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, பெண்களா இருந்தானே ஆண்களா இருந்தானே. ஆனா உங்களை அதாவது உங்களுக்கு எதிர்கருத்து வைக்கிற ஆட்களையே நீங்க இப்ப என்ன மாதிரி போன்ற ஆட்களையே நீங்க தப்பா பேசுறீங்க, ஆம்பளை மத்தியில நின்று பேசுதுன்னு சொல்லி அதுல என்ன சொல்ல வாரீங்க எஸ்கே?
என்ன கேட்கல அவ்வளோ, என்ன சொன்னீங்க?
ஓகே, திரும்ப சொல்றேன் சரியா? ஓகே, நீங்க வந்து நல்ல உதவியை செய்யறேன்னு சொல்றீங்க.
பைத்தியாரன் வெறியடா. நீ என்ன நீ இப்ப திருப்ப நக்கல் பாரு.
அண்ணா அண்ணே அவரு வெயிட் பண்ணுங்க, அண்ணே, ஒருக்கா வெயிட் பண்ணுங்க.
அப்படி இருக்கும்போது இல்ல கொஞ்சம் கொஞ்சம் வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தமிழினி மட்டும் கதை கட்டுங்க. ஓகே.
ஓ, அவர் ஒரு ஆள் கதைக்கு தானே சொன்னவர்.
ம்.
யா, என்ன சொன்னா அவர் நிறைய என்ன பெரிய பேசி இருக்கும்போது நானும் கேட்கலாம் தானே. சோ அதான் இப்ப எஸ்கே என்னன்னு சொன்னா, நீங்க வந்து உங்களை சப்போர்ட் பண்ற பெண்களோ ஆண்களோ அவர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி அன்பா கதைக்கிறீங்க. அதே நேரத்துல வந்து உங்களுக்கு எதிர் கருத்து வைக்கிறது, அதாவது நாங்கள் படிச்ச சமூகமா இருக்கும் போது நாங்க நிறைய கேள்விகளை வந்து உங்களுக்கு சட்ட ரீதியை தான் வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதிர்கருத்து வரைக்கல என்ன மாதிரி ஒரு பெண்கள் என்று கதைக்கும் போது நான் பெண்களுக்காக தான் நிக்கிறேன், சில்ட்ரனுக்காக தான் நிக்கிறேன், மக்கள் ஹியூமன் ரைட்ஸுக்காக தான் நிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் என்ன ஆம்பளைகள் மத்தியில நின்று பேசுதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றீங்க? அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் எஸ்கே சொல்றீங்க? என் வளர்ப்பு அப்படி இப்படி என்று சொன்னீங்களாமே எஸ்கே. ஏன் எஸ்கே என்ன என்ன கண்ட நீங்க? என்ன என் வளர்ப்பு சரியா இருக்கிறதால எஸ்கே நான் ரைட்ஸுக்காக நிக்கிறேன். நீங்க என்ன சொல்ல வந்த நீங்க முன்னுக்கு அதை சொல்லுங்க.
ஓமாடா பாய்க்கா. சொரி அக்கா, நான் தண்ணி குடிக்க போட்டேன். என்ன சொன்னீங்க? பிள்ளைங்க என்னக்கா திருப்பி சொல்லுங்க ப்ளீஸ் அக்கா, என்ன சொன்னீங்க?
தூக்குங்க அவன் பைத்தியாரன், அவன் பைத்தியம் தான்.
ஓகே ஓகே அண்ணா, இல்ல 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 கடைசியா இல்ல இல்ல திருப்பி நான் சொல்லுவேன் கண்டிப்பா.
இல்ல நிக்கட்ட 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 விடுங்க, நிக்கட்டும் விடுங்க. ரக்க கூட ரக்க கூட ஒருத்தர் மோடினேட்காரர் ரக்க கூட இவனை ரக்க கூட சரியா?
இல்ல இல்ல ஒரு ஆளுக்கு வந்து விஷயம் விளங்காட்டில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு ஆளுக்கு விஷயம் விளங்காட்டி திருப்பி திருப்பி சொல்றதுங்கிற கடமை இல்லையா? சோ நாங்க சொல்லுவோம். ஓகே, திருப்பி சொல்றேன். இப்ப கேட்கணும் எஸ்கே, சரியா? கேக்குறீங்களா? கேக்குறீங்களா எஸ்கே?
அவன் பாத்ரூமுக்கு போயிட்டான்.
எஸ்கே, இதுவும் ஒரு புத்தி தானா உங்களுக்கு?
கதைக்கிற விலங்கு இல்லையே.
புத்தி என்று எஸ்கே கேக்குதா உங்களுக்கு? நிச்சயமா கேக்குமே, கரெக்டா கேக்குமே. ஆ, எவ்வளவு எவ்வளவு பிரைவேட் மேட்டர் எல்லாம் கேப்பீங்க, இது கேட்க மாட்டீங்களா எஸ்கே?
உங்களோட ஆட்ட தமிழினி அக்கா, உங்களோட அந்த பொட்டி மட்டும், உங்களோட அந்த அக்கா ஒரு நிமிஷம், அந்த நீங்க உங்களோட பொட்டி மட்டும் அந்த நீளமா மின்னு தான் உங்களோட கதை கேட்குது இல்லை எனக்கு.
எஸ்கே நீங்க எங்களை மாதிரி
ஏன்னா நீ வந்து நிதானத்துல இல்ல, அதான் பிரச்சனை உனக்கு.
கேட்கணுமே எஸ்கே, வடியா கேக்குமே,
போடுங்க பாருங்க பாருங்க பாருங்க. என்ன என்ன கிருஷ்ணா கிருஷ்ணா
இல்ல இப்ப
எல்லாருக்கும் கேக்குது, எல்லாருக்கும்
போடுங்க.
இவன் கதைக்கிறது கேக்குது.
கேக்குது எஸ்கே.
தமிழினி தமிழினி ஒருக்கா வெயிட் பண்ணுங்க, தமிழினி ஒருக்கா வெயிட் பண்ணுங்க.
வேற அந்த தமிழ் தமிழ் நம்பி அவர்கள் கதைக்கிறது கேக்குது.
நம்பியவர் நம்பியவர் கதைக்கவா?
யார் கேட்கிற கேக்குது?
அக்கா கிட்ட கேள்வி நான் கேட்கவா இந்த விடாட்ட?
சொல்லுங்க.
கேளுங்க அண்ணா.
சரி, இந்த இப்ப கேட்டதா குரலா அந்த குரல்?
இல்ல இல்ல இல்ல, நம்பி அவர்கள் உங்களோட கேக்குது.
அதான் நீ வந்து இப்ப வந்து நேர போய் பொம்பளைகளோட வடிவா ஒட்டி உறவி கதைக்கிற. இப்ப இதுல இருந்து கதைக்கிறது உனக்கு ஏன் கேட்கல? அதான் காரணம் கேக்குறேன் நான் ஒரே ஒரு கேள்வி.
இங்க வேற இப்ப திருப்பி இந்த கேட்கிறேன் கேக்குது இல்லையா? என்ன?
பாத்தீங்கன்னா.